கன்னி ராசியில பிறந்திருக்கக்கூடிய ஆண்கள் சில பேருக்கு புரியாத புதிர் போல இருப்பாங்க. அதனால அவங்கள நிறைய பேர் குறை சொல்லுவாங்க பாருங்க. அவங்களுடைய குணாதிசயம் இயல்பாகவே பார்த்தீங்க அப்படின்னா கடின உழைப்பாளிகள், கெட்டவங்கெல்லாம் கிடையாது. கன்னிராசி ஆண்கள் புத்திசாலித்தனமாக அவங்களுக்கு இருக்கும். எதையுமே ஆய்வு மனநிலைமையில அணுகும் பொழுது ஏதாவது ஒரு செயலை செய்யறதுக்கு டிலே ஆகுமா, இவர் ரொம்ப தாமதம் பண்ணுவாருப்பா அப்படிங்கிற மாதிரி கன்னிராசி ஆண்களை பற்றி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அவர் வந்து ஒரு எதுலையுமே ஒரு பரிபூரணத்துவம் இருந்தால் தான் ஒரு செயலில் இறங்குவார் பாருங்க. பழமைவாதியும் கூட. மற்றவங்களுடைய சிக்கலை தீர்க்கிறதுக்கு கன்னிராசி ஆண்கள் மாதிரி யாராலையுமே முடியாது. கன்னிராசி ஆண்கள்ல 20% பேர் சாகசம் செய்யக்கூடிய நபராக இருப்பாங்க. இப்போ சாகச வீரர்கள், சர்க்கஸ் வீரர்கள்னு சொல்கிறோம் பாருங்க. அதில் இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் தேடி பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் கன்னிராசிக்காரவங்களா இருப்பாங்க. அது நீங்கள் கன்னிராசிக்கிட்ட பழகி பார்க்கணும். மற்ற ராசிகள் கூட வந்து பழகாமல் ஓரளவுக்கு பார்த்தோன்னு கூட நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். கன்னிராசி ஆண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா பழகி பார்க்கணும். அப்போ தான் நீங்கள் அவங்கள பற்றி முழுமையான ஒரு புரிதலுக்கே உண்டாக முடியும். தூரத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா, தூரத்துல இருந்து பார்க்கறதுன்னா என்னென்னா, அவங்கள்ட்ட பழகாமலேயே அவங்கள பற்றின ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணால் பேடாக தான் கிரியேட் பண்ணுவீங்க. இப்போ கன்னிராசி ஆண்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி நபர்களோ, மிதுன ராசி நபர்களோ, கடகராசி நபர்களோ, தனுசு ராசி நபர்களோ, அடுத்து வந்து மகர ராசி நபர்களோ, இது போல நபர்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப பொருந்தி போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். கன்னிராசி நபர் வந்து புத்திசாலியாக இருப்பார். இப்போ புத்திசாலினாக்க இன்னொருத்தர் பிரச்சனையும் தீர்ப்பார். ஒரு வேலையை பற்றி துல்லியமான தகவல்களை அணுகுவார். விமர்சனங்கள் பண்ணுறது கன்னிராசிக்காரரு ரொம்ப ஈஸியாக மற்றவங்களை விமர்சனம் பண்ணிடுவார். நிறைய விவரங்கள் இருக்கும் அவர்கிட்ட. எந்த பிரச்சனை சம்மந்தப்பட்டும் எந்த துறை சம்மந்தப்பட்டும் அவர்கிட்ட விவரங்கள் இருக்கிற காரணத்தினால அவர் வந்து விமர்சனம் பண்ணுவார். ஏன்னா இவர் கடின உழைப்பாளி, அவர் யாருமே குறை சொல்ல முடியாதுன்னு அவர் நம்புறாரு. அதனால மற்றவங்களை ஈஸியாக என்ன பண்ணுவார்னா விமர்சனங்களை செஞ்சிருவார். அவர் வாழ்க்கையில நீங்க சவால்களை உருவாக்கி கொடுத்தீங்க அப்படின்னா சவாலே சமாளி அப்படிங்கிறது அந்த கன்னிராசி நபர், கன்னிராசி ஆணுக்கு சமாளிச்சு ஈஸியாக வெளியில வந்துடுவார். அப்போ மற்றவர்களுக்கு உதவி செய்வாரா? ஆமாம். மற்றவங்களுக்கு வழிகாட்டுவாரா? ஆமாம், வழிகாட்டுவார். சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவாரா? ஆமாம். ஒரு சூழ்நிலை, ஒரு சுச்சுவேஷனை வீட்டில் வந்து இப்போ லேட் ஆயிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு, அதை வீட்டில் வந்து அழகாக எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பார், கதை சொல்கிறாருன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ காலேஜில் வந்து ஒரு இப்போ பாடம் முக்கியமாக நடத்துகிறாங்க, அதை வீட்டில் வந்து அப்பா அம்மாட்ட சொல்லணும், அழகாக சொல்லுவார் அந்த ஸ்டூடெண்ட்டு. ஒரு கணவன் மனைவி கடையில் சண்டை இருக்குது, அதை கன்னிராசி பார்க்குறாரு. அந்த கன்னிராசி ஆண் அதை பார்த்துட்டு அதை இன்னொருத்தர்ட்ட வந்து அந்த வீட்டில் இப்படி சண்டை நடந்துச்சு தெரியுமா அப்படிங்கிற எக்ஸ்பிளனேஷன் வந்து விரிவாக அவர் வந்து கொடுப்பார். ஒரு சூழ்நிலையையும் ஒரு நிகழ்ச்சியையும் அப்படியே விளக்கம் சொல்றதுல கன்னிராசி ஆண் வந்து வல்லவர், அப்படியே சொல்லுவார். இப்படி சொன்னாக்க உடனே அடுத்த வீட்டு விஷயங்களை வந்து சொல்கிறாரு, அப்படியே சொல்கிறாரு, அச்சடிச்ச மாதிரி சொல்கிறாரு, இப்படியெல்லாம் சொல்லி சில பேர் அவரை ஆனால் கேட்பாங்க, அங்கே என்ன நடந்துச்சு சொல்லுங்க அப்படிம்பாங்க. சொன்னோன்னே அவரை குறை சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்படித்தான் கன்னிராசி ஆண்களுக்கு கெட்ட பேர் உருவாகிறது. கன்னிராசி ஆண்களினுடைய இறுதி இலக்கு அப்படிங்கிறது எந்த விஷயத்திலையுமே முழுமை அப்படிங்கிறதான் இறுதி இலக்கு. அவங்க வந்து எந்த வேலையை செஞ்சாலும் சரி, எந்த தொழிலை செஞ்சாலும் சரி, யாருக்கிட்ட பேசினாலும் சரி, பரிபூரணம் என்கிறது அவர்களுக்கு தேவை. அந்த முழுசா முடியணும். அவங்களுடைய இலக்கே வந்து முழுமைதான், முழுசா முடியணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதனால அவங்க வந்து எதுலையுமே ஒரு காம்ப்ரமைஸ் ஆகாம அவங்க திரும்ப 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 அந்த வேலையை செய்வாங்க. அப்போ ஒரு வேலையில தோல்வி வந்தாலும் மீண்டும் மீண்டும் செய்யறதுனால என்ன இது வராத ஒன்றை வா வான்னு ஏன் பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு கன்னிராசி ஆண்களை பிறர் வந்து குறை சொல்லுவாங்க. எந்த விஷயத்திலையுமே சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் இருப்பது அப்படிங்கிறது, அதாவது ரொம்ப முன்னுரிமை கொடுப்பாருன்னு வைங்களேன். அவர் ஒரு நீட்னஸுக்கு ரொம்ப முன்னுரிமை கொடுப்பாரு. பூமியோட தொடர்புடைய நபர் தான் கன்னிராசி நபர். அப்போ பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூமிக்கு ஒரு பொறுமை இருக்குல்ல, அந்த மாதிரி இவர் ஒரு பொறுமை காக்கக்கூடிய ஒரு நபர் தான் கன்னிராசி ஆண்கள். இப்போ நிறைய கன்னிராசி நபர்கள் இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அவரவருடைய தனி பலன்கள், அவரவருடைய தனி குணங்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்களோட தனிப்பட்ட ஜாதகம் நீங்கள் என்கிட்ட கொடுத்தா தான் உங்களை பற்றின விஷயங்களை சொல்ல முடியும். உங்களுடைய எதிர்காலமோ உங்களுடைய கடந்த காலமோ நிகழ்காலத்தை பற்றியும் சொல்ல முடியும். உங்களுக்கு தேவைன்னா அப்படி நீங்கள் ஜோதிடம் பார்க்குறேன்னா பார்த்துக்கலாம். கன்னிராசி ஆண்களுக்கு பொதுவான குணநலன்களையும், கன்னிராசி ஆண்களை நிறைய பேர் குறை சொல்றாங்க, அது எதனால குறை சொல்றாங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காகத்தான் இந்த பதிவை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கன்னிராசி நபர்கள் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா 100க்கு 100% அந்த ஆண்களுக்கு இப்போ நான் சொல்றது பொருந்தி போகும். 80% மேலே எப்படியும் எல்லாருக்குமே பொருந்தி போயிடும். இப்போ கடின உழைப்பாளி அப்படின்னு சொல்கிறோம் கன்னிராசிக்காரங்களை. கடின உழைப்பாளி அப்படின்னா அதே நேரத்தில் உடல் உழைப்பு மட்டும் இல்லை, ராஜதந்திர நடவடிக்கைகளிலும் ஈடுபடுவார். அதாவது தந்திரமான டெக்னிக்கலியும் வந்து டெக்னிக்கலாகவும் சூழ்நிலைகளை கையாண்டு, அது ரொம்ப உடல் உழைப்பு இல்லாமல் தன் திறமையை பயன்படுத்தி ஒரு வேலையை முழுமை அடைய வச்சு அதிலே மகிழ்ச்சி காணக்கூடியவர் தான் கன்னிராசி. கன்னிராசி நிறைய டெக்னிக் பேஸ்டு போகும். அதாவது ஒரு வேலையை எப்படி ஈஸியாக செய்யறதுன்னு இந்த இப்போ அதாவது எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம், நிறைய பேர் சொல்லுவாங்க, உண்மையாக பொய்யோ தெரியல. பில்கேட்ஸ்கிட்ட கேட்டாங்களாம், நீங்கள் உங்கள் கம்பெனிக்கு யாரை வேலைக்கு எடுப்பீங்க? சோம்பேறிகளை தான் வேலைக்கு எடுப்பேன் அப்படின்னாராம். ஏன் சோம்பேறியை வேலைக்கு எடுப்பீங்க, சுறுசுறுப்பானவரை எடுக்காம அப்படின்னோடனே உடனே அவர் சொன்னாராம், ஒரு சோம்பேறிக்கு தான் ஒரு வேலையை எவ்வளோ ஈஸியாக முடிக்கணும்னு தெரியும், அதனால தான் நான் சோம்பேறிகளை என் கம்பெனிக்கு வேலைக்கு எடுப்பேன் அப்படின்னாராம். அது மாதிரி ஒரு வேலையை எப்படி ஈஸியாக முடிக்கணும்னு கன்னிராசிக்கு தெரியும். கன்னிராசி சோம்பேறின்னு சொல்ல வரல, கன்னிராசி ஒரு வேலையை டெக்னிக் பேஸ்டு முடிச்சிடுவார். அந்த பணி சூழ்நிலை, அந்த வேலை சூழ்நிலை, அந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் அவர் வந்து ரசிக்கிறார். அவர் அது ஒரு ரசனை இருக்கும். அவர் வேலை வந்து சுதந்திரமாக செய்யணும்னு விரும்புவார். அவர் வேலை பார்க்குற இடத்துல கன்னிராசி ஆணுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு வேலை சொல்லிட்டீங்கன்னா விட்டுறணும்.
ஒவ்வொன்றுக்கும் போய் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இப்படி செய்ய அப்படி செய்ய அப்படி செய்யணும் செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் திறமையானவர். நீங்கள் அவருக்கு ஒரு தடவை ஒரு வேலை சொல்லிட்டீங்கன்னா அவர் மைண்டுக்குள்ளே உள்வாங்கி அவருடைய இமேஜினேஷனையும் கலந்து அவர் எப்படி அந்த ப்ராடக்டை கொண்டு வரணும், எப்படி அந்த வேலையை முடிக்கணும்னு நினைக்கிறாரோ அப்படி தான் முடிப்பார். அது சாம்பார் வைக்கிறதா இருக்கட்டும், சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே அப்படி தான் இருப்பார். நேர்மையான முயற்சிகளை அவர் திரும்ப திரும்ப முயற்சி கொள்ளுவார். அவருடைய வாழ்க்கையில சிறப்பாகத்தான் இருப்பார் கன்னிராசி. அவர் அவர் இஷ்டத்துக்கு பண்ணும்போது அவன் அவன் இஷ்டத்துக்கு பண்றான்ப்பா அப்படின்னு கன்னிராசி ஆண்கள் மேல பழி வந்துடுது, குறை வந்துடுது. ஆனால் அப்படி இல்லை, அவங்க சிறப்பாக திறமையாக செய்து முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதில் என்ன தவறு இருக்கு? ஒரு உளவுத்துறைக்கு நிகரான ஒரு அறிவு உள்ளவங்க இவங்க. அதாவது ஒரு சிபிசிஐடி வந்து ஒரு கேஸ் ஒப்படைச்சிங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நுணுக்கமாக ஆராய்ச்சி செஞ்சு சின்ன சின்ன டீட்டெயில் கூட எடுத்து அந்த கேஸில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு காரண காரியத்தையும் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அந்த மாதிரி உளவுத்துறை மாதிரி மிகுந்த கவனம் உடையவர். உள்ளுணர்வு அதிகமாக வேலை செய்யும் இந்த கன்னிராசி நபர்களுக்கு. அதனால தான் மீண்டும் மீண்டும் அவங்கள புத்திசாலின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நிமிடத்துக்கும் ஒரு ஒரு வினாடிக்கும் அவங்கள ஆராய்ச்சி பண்ண சொன்னாலும் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் மிகப்பெரிய ஆய்வு பண்ணுவாங்க. ஆனால் இதில் என்னன்னா ஒரு ஒரு சின்ன விஷயங்களை கூட இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கான திறமை வாய்ந்தவங்களா அவங்க இருப்பாங்க. அதாவது சம்பவங்களா இருக்கணும். படிப்பை ஞாபகத்தில் வச்சுக்குவாங்களா? அப்படி இல்லை, சம்பவங்களாக இருக்கணும். சம்பவங்களை விஷயங்கள் எல்லாம் ஞாபகத்தில் அவங்க வச்சுக்குவாங்க. எப்பயாவது ஏதாவது ஒன்று மறக்க வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக அதிக ஞாபகத்திறன், சம்பவங்களை சொல்கிறேன், அதிகமாக சம்பவங்களை ஞாபகத்தில் வச்சுப்பாங்க. யாராவது ஏதாவது தவறு செஞ்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை பெருசாக அதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்க மாட்டாங்க. அதெல்லாம் ஈஸியாக மறந்துடுவாங்க. அதை தவறு பண்ணியிருந்தாலோ துரோகம் பண்ணியிருந்தாலோ அதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக ரொம்ப போட்டு மனசில் வச்சு கவலைப்படுறதை விட சரி மறந்துடுறது நல்லது. அது இயல்பாகவே மறந்துடுவாங்க. அப்புறம் என்ன அதை மறக்கிறதுக்கு இவங்க என்ன முயற்சி எடுக்கிறாங்க? அப்படி கன்னிராசி ஆண்கள் பெருசாக மறக்கிறதுக்கு முயற்சியெல்லாம் எடுக்க மாட்டாங்க, ஆட்டோமேட்டிக்காக மறந்துடுவாங்க. மறக்கிற விஷயங்கள் அதுதான். நல்ல ஆய்வு குணம் உடையவர், ரொம்ப ஆய்வு குணம் உடையவர். பரிபூரணவாதி அப்படின்னு சொன்னோம். பொறுமையாக இருப்பார், கனிவாக இருப்பார், உதவிகரமாக இருப்பார், மற்றவங்க மேலே இரக்கமுள்ளவராக இருப்பார். இது எங்கே சண்டை வருது அப்படின்னா, இப்போ ஒரு கன்னிராசி கணவர் இருக்கார் அப்படின்னா, கணவன் மனைவி ரெண்டு பேரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கன்னிராசி கணவன் புதுசாக ஒரு நபர் வெளியில் வந்து அம்மா எனக்கு அன்னதானத்துக்கு 50 ரூபா கொடுங்கன்னு கேட்குறாருன்னா கொண்டு போய் 50 ரூபா கொடுத்தாருன்னா பொண்டாட்டிக்கு பிடிக்காது. என்ன ஊரில் போகிற வர ஆளுக்கெல்லாம் இறக்கத்தை காட்டிக்கிட்டு இருக்க, எல்லாருக்கும் உதவி பண்ணிக்கிட்டு இருக்க. இப்போ பக்கத்து வீட்டில் யாராவது ஒருத்தர் உடம்பு சௌகரியம் இல்லைன்னா இவர் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துட்டு வருவார். இந்த கன்னிராசி ஆண் எல்லா வேலையும் பண்ணுவார். அப்போது குடும்பத்துக்குள்ளே சிக்கல்கள் உண்டாகும். இப்படித்தான் பிரச்சனைகள் வர்றது. அவருடைய பொறுமையும் கனிவும் உதவியும் இரக்கம் தன்மையும் அது வந்து ஒரு பரிபூரணமான ஒரு நல்ல மனிதனாக இருக்கக்கூடிய, நல்ல மனுஷனாவே பிரச்சனை வருமில்ல, நான் நல்லது செய்யறதுனாலே பிரச்சனை வரும்ல, நல்லது செய்யறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அவருக்கு உண்டாகும். இப்போ இவர் பைக் வச்சிருக்காரு, தாலுகா ஆஃபீஸ் வாசல்ல நிற்கிறாரு. யாரோ ஒருத்தர் அவசரமாக நான் பைக்கை கொடுக்க கொண்டு வரேன்ட்டு போனால் 10 நிமிஷத்தில் வரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனவர் கொடுத்துருவார். அவர் கன்னிராசிக்காரர் கொடுத்துருவார். வாங்கிட்டு போனவர் 10 நிமிஷத்தில் வரேன்ட்டு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கூட ஆகும் வர்றதுக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க, கூட இருக்கிறவங்க கன்னிராசிக்கார்ட்ட ஏமாந்து கொடுத்துட்டு பத்தியா அப்படின்னு திட்டிக்கிட்டு இருப்பாங்க. இப்படித்தான் சண்டை வம்பு இதெல்லாம் உண்டாகிறது. உயர்தர பரிபூரணத்தோடு வாழக்கூடியவர்கள் தான் இந்த கன்னி ராசி ஆண்கள். அதனால அவங்க வந்து ஒரு லைஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசி ஆண்கள்கிட்ட இன்னொரு பழக்கம், சரியான நேரத்தை பார்த்து காத்திருப்பார்கள், உழைத்து கொண்டே இருப்பார்கள். தன்னுடைய வெற்றிக்கு சரியான நேரத்தை பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். அப்போ அது வந்து மற்றவங்களுக்கு பிடிக்காது. வேணா வெயிட் பண்ணிட்டே இருங்க, அது சரியான நேரத்துக்கு அவர் காத்திருக்கிறது மற்றவங்களுக்கு புரியவும் புரியாது. அதனால அவங்க வந்து ரொம்ப பெரிய பிரச்சனைகளை கொடுப்பாங்க. கன்னி ராசி ஆண்களுக்கு சொல்றேன். ஏன்னா அவர் வெயிட் பண்றதே சும்மா வெட்டித்தனமா வீண் பொழுது போக்கிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வஞ்சகமான நண்பர்கள் இருந்தால் அந்த நபர்களிடமிருந்து கன்னிராசிக்காரர்கள் ஒதுங்கி இருப்பது நல்லது. அல்லது கன்னிராசிக்காரர்களிடம் வஞ்சகம் செய்யாமல் இருப்பது நல்லது. கன்னிராசிக்காரருக்கு வஞ்சம் பண்ணீங்க அப்படின்னா அவர் வந்து இப்போ நான் சொன்னேன்ல எவ்வளவோ நல்ல குணங்கள் கன்னிராசிக்கு, இரக்கமில்லாத நபராக மாறிடுவார். வஞ்சகமான நபர்களை பார்த்தா அவர்களை அது என்ன பண்ணுவார்னே தெரியாது. அதனால யாரும் வந்து கன்னிராசி நபருக்கு எந்த துரோகமும் பண்ணாதீங்க. பழி வாங்குவாரா, அதாவது கன்னிராசிக்காரரு கன்னிராசி ஆண்கள் வந்து பழி வாங்குவாரா, அடிப்பாரா, திட்டுவாரா, இல்லை வேற ஏதாவது ஒரு வகையில காயப்படுத்துவாரா என்னன்னு தெரியாது. மொத்தம் ஏதாவது ஒன்று பண்ணுவார். அதனால அவருக்கு வஞ்சகம் பண்றது, துரோகம் பண்றது, அவரை பிளான் பண்ணி கவுக்கிறது, கன்னிராசி ஆண்களுக்கிட்ட கெட்டவர்கள் யாரும் இருக்காதீங்க, ஓடி போயிருங்க. கன்னிராசி ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. மொத்தம் ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. கன்னிராசி ஆண்களுக்கு எந்த துரோகமும் பண்ணாதீங்க. கன்னிராசி ஆண்கள் வந்து ஒரு கல்ச்சர் பேஸ்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் நிறைய இருக்குது. தன்னுடைய எண்ணங்களை வந்து ஒரு தன்னுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து ஒரு பழமைவாதி போல ஒரு கல்ச்சர் பேஸ்டு வச்சுருப்பாங்க. அவருடைய யோசனைகள் எல்லாமே வந்து கலாச்சாரத்துக்கு மீறி இருக்காது, எல்லாமே கல்ச்சருக்குள்ளேயே இருக்கும். அவங்க எண்ணங்கள் எல்லாமே ஒரு நம்பிக்கை சார்ந்ததாக இருக்கும். இது நடக்கும், இது இப்படி இருக்கும், அது அப்படி வரும் அப்படின்னு அவங்க ஒரு செக்யூரிசம் ஃபீல் பண்ணுவாங்க. அதுபோல கருத்துக்களை தான் அவங்க வெளியாக்குவாங்க. கன்னிராசிக்காரர்கள் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, என்ன ஃபீல் பண்றாங்களோ, என்ன நம்புறாங்களோ அது இது நடக்கும் அப்படிம்பாங்க கன்னிராசிக்காரங்க. அது எப்படி சொல்ற அப்படின்னு யாராவது கேட்டா அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்க முடியாது. கன்னிராசி ஆண்கள் விளக்கம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா அவங்க சொன்ன மாதிரி நடக்கும்.
அது வந்து அந்த ஒரு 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 பழங்கால நம்பிக்கைகள்லாம் அவங்களுக்கு இருக்கும். அவங்களுடைய திட்டங்கள் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்னிராசி ஆண்கள் என்னென்ன வேலை செய்யணும் அப்படின்னு இந்த லிஸ்ட்டு போட்டுக்குவாங்க. ஷெட்யூல் பேஸ்டு ப்ரையாரிட்டி லிஸ்ட்லாம் வச்சு எதை ஃபஸ்ட்டு செய்யணும், எதை செகண்ட் செய்யணும், இதை அப்போ பண்ணணும், அதை அப்போ பண்ணணும் அப்படின்னு லிஸ்ட்டு பேஸ்டு ஒர்க் பண்ணுவாங்க. மைண்டில் யாருக்காகவும் எதுக்காகவும் மாற்றிக்க மாட்டாங்க. ஒரு கால அட்டவணை அவங்களே மைண்டில் ப்ரிப்பேர் பண்ணி அந்த கால அட்டவணைக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க எல்லா வேலையுமே செய்வாங்க. அமைதியாக அவங்கள விட்டுட்டீங்கன்னா அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டே இருப்பாங்க. இப்போ கன்னிராசி ஆண் பிளான் பண்ணி ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் உள்ளே வந்து இது அப்புறம் பண்ணிக்கலாம், இதை வந்து செய்ய அப்படின்னா கன்னிராசி ஆண் இப்படி ஒரு பார்வை பார்ப்பார். அது பிரச்சனைகளை உண்டாக்கி தரும். எதுக்கு தேவையா? தேவையே இல்லை. கன்னிராசி ஆண்கள் அட்டவணை போட்டு வேலை செய்யக்கூடியவர்கள். ஒன்று எழுதி வச்சு அட்டவணை போடுவாங்க, அல்லது மைண்ட்லேயே அட்டவணை போடுவாங்க. அட்டவணை போட்டு வேலை செய்வாங்க. அடுக்கடுக்காக அடுத்தடுத்து என்ன செய்யணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். ப்ராப்பர் பிளானிங் இருக்கும். அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், அவங்கள்ட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டு அவங்கள இடையில குறுக்க கூப்பிட்டு கூப்பிட்டு திரும்ப திரும்ப தடுக்கக்கூடாது பாருங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நபராகவும் இவங்க இருக்கிறதுனால, ஒரு பகுத்தறிவாதியான சிந்தனையாளராகவும் இவங்க இருக்கிறதுனால, பிறருடைய சிக்கலை தீர்க்கக்கூடிய திறன் பெறும் பொழுது அந்த சிக்கலை தீர்க்கிறதுக்கு பஞ்சாயத்துக்கு இவங்க போகும்போது, பஞ்சாயத்துக்குன்னு போனாலே சைடு ஏ சைடு பின்னு ரெண்டு சைடு இருக்கும். அதில் ஏதோ ஒரு சைடுக்கு தீர்ப்பு சொன்னால் இன்னொரு சைடு என்ன ஆகும்? கன்னிராசிக்கு எதிர்ப்பாகத்தான் மாறும், எதிர்ப்பாகத்தான் மாறும். இவங்க மற்றவங்களுக்கு தன்னை விட தன்னை தானே ஆதரிக்கிறார்களோ இல்லையோ கன்னிராசி ஆண்கள் மற்றவர்களை பெரிதும் ஆதரிப்பார்கள். எங்கேயாவது ஒரு சச்சரவு உண்டாகுதுன்னா அதை சீக்கிரமா தீர்க்கணும்னு முயற்சி பண்ணுவாங்க. எந்த பிரச்சனைக்கும் ஈஸியாக தீர்வு சொல்றதுக்கு ஒரு கன்னிராசியால முடியும். ஏன்னா திரும்பவும் சொல்றேன், அவர் புத்திசாலி. அவர் புத்திசாலின்னு சில பேர் ஏத்துக்கவே மாட்டாங்க கன்னிராசி. இப்போ கமெண்ட்ல கூட சொல்லுவாங்க, அப்பெல்லாம் ஒன்றும் புத்திசாலி இல்லையே அப்படின்னு. அவர்கிட்ட பழகி பார்த்தா தெரியும், அவர்கிட்ட அந்த புத்திசாலித்தனத்தை முழுவதுமா அனுபவிச்சு பார்த்தா தெரியும். இப்போ நீங்கள் நான் சொல்றக்கூடிய ஒரு ஜாதக பலன் அப்படிங்கிறது மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதை கூட குறை சொல்லக்கூடிய நபர்கள் சில பேர் இருக்கிறீங்க. இவ்வளோ தூரம் வீடியோக்கள் கொடுத்து இவ்வளவு மக்களுக்கு நல்லது செஞ்சு இத்தனை ஆண்டுகளாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், குறை சொல்கிறதுக்கு வர்றீங்க. இவ்வளோ தூரம் பேசி பழகுன நபர்களை இப்போ உங்கள் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் நிறைய பேர் அன்பா பண்பா அம்மா அப்பா அண்ணன் தம்பின்னு பேசி எத்தனை வருஷமாக பிறந்ததுலேருந்து பழகிட்டு இருக்கிறீங்க, அவங்களே குறை சொல்கிறீங்க. அப்புறம் கன்னிராசியை நீங்கள் ஈஸியாக குறை சொல்ல மாட்டீங்களா என்ன? பழகி நல்லா முழுசாக பார்த்ததுக்கப்புறம் ஒரு கமெண்ட் கொடுக்கணும், ஒரு நபரை பற்றின தகவல்களை வெளியாக்கணும். ஈஸியாக கன்னிராசியை குறை சொல்லிடக்கூடாது. எல்லாருடைய முகத்திலையும் புன்னகையை கொண்டே ஃபிக்ஸ் பண்ணுவார் கன்னிராசி ஆண். என்ன தெரியும் உங்களுக்கு? கன்னிராசி ஆண் அப்படி ஒரு டியூட்டி பண்ணுவார் அவர். அவருக்கு கடவுள் ப்ரமோட் பண்ணி கொடுத்துருக்காரு, எல்லார் முகத்திலையும் பிரகாசத்தை ஃபிக்ஸ் பண்ணு அப்படின்னு. அது சரியான திறமைங்க கன்னிராசிக்கு. அப்போ யார் முன்னிலையிலையும் மற்றவங்க முன்னால் நின்றுக்கிட்டு இவர் வந்து கோவப்படுவார், வருத்தப்படுவார், தன்னோட முகத்தை வந்து ஒரு மாதிரியா மாற்றிக்குவார் அப்படின்னா அதெல்லாம் அத்திப்புத்த மாதிரி எப்பயாவது நடக்கிற விஷயம்தான். பல பேர் முன்னிலையில் அவர் கோவப்படவும் மாட்டார், வருத்தப்படவும் மாட்டார். பிறர் வருத்தப்படும் விதமாக அடுத்தவங்களை காயப்படுத்துறதும் நான் தான் சொல்கிறேனே, இவரை வந்து வஞ்சகம் பண்ணால் மட்டும்தான் இவர் அகேன்ஸ்டாக மாறுவார். மற்றபடி இவர் யாரையுமே கன்னிராசியான்னு துன்பப்படுத்தவே மாட்டார். நல்ல மனுஷங்க. அது உங்கள் ஆங்கிளில் பார்க்கும்போது சில நேரம் அந்த நல்ல குணங்களே தவறுகளாக தெரியுது. அவர் ஒரு சாகச உணர்வுக்காரர். அவர் வந்து அங்கே தாண்டுறேன், இங்கே தாண்டுறேன், இதை தாண்டி குதிக்கிறேன், ஒரு மாங்காய் பறிக்கணும் அப்படின்னா கல்லை வச்சு அடிக்கிறேன், இப்படியெல்லாம் ஒரு இது பண்ணுவார். ஏதாவது ஒரு சேட்டையை பண்ணிக்கிட்டே இருப்பார். பெரிய கடல் அலை இங்கே குதிக்காதீர்கள்னு இருக்கும், அங்கே போய் குதிச்சு நான் நீச்சல் அடிச்சு நான் இப்படி வர்றேன் பாரு. கன்னிராசியில் 20% பேருக்கு இந்த சாகச உணர்வு இருக்கும். மற்ற எல்லாருக்கும் இது பொருந்தாது. ஒரு 20% பீப்புள் இப்படி இருப்பாங்க. ஒரு இடத்துக்கு போகிறதுனா நான் நடந்தே போகிறேன் பாரு, இப்போ காரில் போகிறேன்னா நான் 100 120 நான் அதுக்கு மேலே வேகமாக போய் பார்க்குறேன் பாரு, இப்படியெல்லாம் வந்து பண்ணுவாங்க. சாகசத்து மேலே அவங்களுக்கு ஒரு ஒரு ஆறுதல், ஒரு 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 ஆர்வம், அல்லது ஒரு ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு குணம் அவங்களுக்கு சாகசத்தில். அப்போது 120 காரை ஓட்டுறாரு, கன்னிராசிக்காரு டிரைவராக இருந்து. உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்க எல்லாருக்கும் குளு குளுன்னா இருக்கும். அப்போ திட்ட தானே செய்வாங்க, ஏன்டா அவ்வளோ ஸ்பீடாக போறேன்னு கேட்கத்தான் செய்வாங்க. சாகசம் தனியாக பண்ணணும், எல்லாரையும் வச்சுக்கிட்டு பண்ணா என்ன அர்த்தம்? சரி, தனியாகவே பண்ணாலுமே கூட இப்போ மோட்டர் பைக்கெல்லாம் வேகமாக ஓட்டினார்னா என்ன சொல்லுவாங்க, பெற்றவங்களுக்கு இது பிடிக்குமா, டேய் இப்படிலாம் பண்ணாதடான்னு சொல்லி திட்டுவாங்க. அதான் கன்னிராசிக்காரர். இதான் கன்னிராசிக்காரர் திட்டுறதோ குறை சொல்கிறதோ இப்படி தான். இதெல்லாம் காரணங்கள். அதே மாதிரி காதல் உறவுகளில் வந்து கன்னிராசி ஆண்கள் வந்து முழுமையான ஒரு துணையை வந்து சிறந்த துணையை தேடுவாங்க, சிறந்த துணையை காதலிக்கணும்னு விரும்புவாங்க. சிறந்த துணையாக ஒருத்தரை தேர்ந்தெடுத்து விட்டார் அப்புறம் துரத்தி துரத்தி காதலிப்பாங்க. இவர் வந்து பறந்து பறந்து காதலிக்கிறவரோ அல்லது அப்படியே அந்த அந்த மாதிரி காதல்லாம் இருக்காது. உணர்ச்சிகளை வந்து ஒரு கண்ட்ரோல் வச்சு காதல், மீட்ரு வச்சு லவ் பண்ணுவார்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லிமிட்டுக்கு மேலே தாண்ட மாட்டார். காதலில் இவரும் காதலில் விழுவார், அல்லது பிறர் காதலை வந்து சொன்னாலும் அந்த பொண்ணினுடைய காதலையும் இவர் ஏற்றுக்குவார். இந்த கன்னிராசி ஆண்களுக்கு வந்து அப்படி குணங்கள் இருக்குதா, காதலிக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் காதலிக்கிற பொண்ணை ஓவர் ஆராய்ச்சி பண்ணுவார். ஆராய்ச்சி பண்ணி இந்த பொண்ணை பற்றி ஆராய்ச்சி பண்ணது ஒரு நாள் அந்த பொண்ணுக்கு தெரிய வந்துருச்சுன்னா, என்னை பற்றி இவ்வளவு விசாரிச்சியா நீ அப்படின்ட்டு அப்புறம் பிரேக்கப் ஆகும். இப்படித்தான் சண்டைகள் பிரச்சனை வந்து சேர்றது எல்லாமே. அதே மாதிரி ஒரு காதலியோட சேர்ந்து அந்த ரொமான்ஸ் மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் உருவாக்குவீங்கல்ல, பீச்சில் உட்காந்து ஒரு டீ காஃபி சாப்பிட்றது, இப்போ ஒரு பல என்ஜாய்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும்ல. லவ்னா ஒரு என்ஜாய்மெண்ட். இப்போ ஒரு ஜூவில் உட்காந்து இருக்கிறது, கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் பேசுறது, ஒரு மரத்தடியில் உட்காந்துருக்கிறது, அப்புறம் அடிக்கடி எங்கேயாவது மீட் பண்ணுறது, அப்படி இப்படி ஏதாவது நைட்டு டின்னர் ஏதாவது கேண்டில் லைட் வச்சுட்டு அப்படியே அழகாக உட்காந்து சாப்பிட்றது, இந்த மாதிரிலாம் ஒரு ஆசைகள் இருக்கும்ல. இதெல்லாம் பெருசாக வந்து கன்னி ராசி ஆணுக்கிட்ட நிறைவேறுமானா நிறைவேறாது. அப்படி நிறைவேறணும் அப்படின்னா அதை ஒரு பிளானிங்காக பண்ண முடியும். அது ஒரு ரொமான்ஸாக பண்ணுறதை விட அவர் வந்து பிளானிங்காக தான் பண்ணுவார். காதலையே திட்டமிட்டு தான் அவர் பண்ணுவார். அப்போ அப்படி பண்ணும் பொழுது என்னாகும், அந்த பெண் வந்து ரொமான்ஸ் எதிர்பார்க்குற பொண்ணு நேச்சுரலி வரணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது திடீர் திடீர் நடக்கிறதும், எதிர்பாராத சஸ்பென்ஸ், எதிர்பாராத பரிசுகள், அன்பு முத்தங்கள், கட்டிப்பிடிக்கிறது, இந்த மாதிரிலாம் திடீர் திடீர் நடக்கிறது தானே ஒரு காதலில் ஒரு என்ஜாய்மெண்ட்டு. அது எல்லாமே சில கன்னிராசிக்காரெல்லாம் எத்தனை மணிக்கு கட்டி பிடிக்கணும், எத்தனை மணிக்கு முத்தம் கொடுக்கணும், எத்தனை மணிக்கு மீட் பண்ணணும், எத்தனை மணிக்கு என்ன பேசணும், என்னென்ன வார்த்தைகள் பேசணும், எத்தனை மணிக்கு எந்த வார்த்தையை டெலிவரி பண்ணணும், பிளான் பண்ணி ஒரு கன்னிராசிக்காரர் ஒரு ஆண் பேசினார் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு பிடிக்காது தானே. இது எல்லா ஆண்களும் கிடையாது, சில ஆண்கள் இப்படி இருப்பாங்க. காதலில் பிரச்சனைகள் வருவதற்கு கன்னிராசி ஆண்களுடைய காதல் உன்னதமானதான், நல்லதுதான். அதெல்லாமே ஒரு இயல்புடைய நபராக தான் இருப்பாங்க. அந்த அதிக எக்ஸ்பெக்டேஷன், அதிகமான எதிர்பார்ப்புகள் முடியாது அவர்கிட்ட. எதையுமே பிளான் பண்ணி தான் அவர் பண்ணுவார். ரொம்ப நன்மையாகவே இருப்பார் அவர். காதலிக்கிறதுக்கு கனிவானவர் தான், விசுவாசம் உள்ளவர் தான், நல்ல திறமையானவர் தான், ஏமாத்திட்டு போயிட மாட்டார். இப்போ கன்னிராசி ஆண்கள் இருக்காங்க, அவங்கள வந்து நம்மளை நோக்கி அவரை ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னால் டைம் சரியாக ஃபாலோ பண்ணக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா, நேரத்தை கடைபிடிக்க நபராக இருந்தால் கன்னிராசிக்காரை அட்ராக்ட் பண்ணலாம். ஏன்னா கன்னிராசிக்காரர் வந்து உயர் தரத்தை எப்பயுமே விரும்புவார். உயர்ந்த தரத்தை விரும்பக்கூடிய நபர் அப்படிங்கிறதுனால சில ரூல்ஸ் அவர் வச்சிருப்பார். ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட நல்ல சுய ஒழுக்கம் இருக்கக்கூடிய மனிதராக ஒருத்தர் இருந்தால் அவரை கன்னிராசிக்கு பிடிக்கும். கன்னிராசிக்காரர் ஈஸியாக வந்து பேசுவார். தோற்றத்தை சரியாக கவனித்தால், நல்ல நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க, நீட்டாக இருந்தாங்கன்னா அட்ராக்ட் பண்ண முடியும். இப்போ கன்னிராசி ஒரு ஆண், அவரை லவ் பண்ணணும், ஒரு பொண்ணு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணுங்க. ஒரு சுய ஒழுக்கம் உங்களுக்கு இருக்கா, நல்லா நீட்டாக இருக்கிறீங்களா, அது பார்த்துங்க. டைம் கீப் அப் பண்ணுறீங்களா, இது போதும். இது இருந்தாலே போதும், அவரை வந்து நீங்கள் கவர்ந்து விடலாம். கன்னிராசிக்காரர் மனதில் இடம் பிடிக்கிறதுக்கு வந்து நேரத்தை மதிப்பீடு செய்து நேரத்தை சரியாக பயன்படுத்தினாலே போதும். ஏன்னா அவர் நேரத்தில் கவனமாக இருப்பார். 10 மணிக்கு வர்றேன்ட்டு 11:30க்கு வந்தாக்க கன்னிராசிக்காரருக்கு பிடிக்காது. இதெல்லாம் கன்னிராசி ஆண்களினுடைய குணங்கள் என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு கன்னிராசி ஆண்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், நண்பர்களாகவோ கணவன் மனைவியாக தொடர்பு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே, இப்போ உங்கள் பிள்ளைங்க கன்னிராசி அப்படின்னாலும் நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக விழிப்புணர்வு அந்த பதிவை நான் கொடுத்தேன். கன்னிராசி பெண்கள் எப்படிப்பட்டவர்கள், கன்னிராசி பெண்களை ஏன் சிலருக்கு பிடிக்கவில்லை என்கிற தலைப்பில் வீடியோ இன்னைக்கு மாலை 6 மணிக்கு உங்களுக்கு வெளியாகும். ஒவ்வொரு நபருக்குமே நான் எல்லா வீடியோக்களுமே தந்துக்கிட்டு இருக்கேன். துலாமிலேருந்து கும்பம், தனுசு எல்லா வீடியோக்களும் வெளியாக போகுது. மீனராசி வரைக்கும் எல்லா வீடியோக்களும் நான் வந்து வெளியாக போகிறேன்.
மேச ராசியில் ஆரம்பித்து மீன ராசி வரைக்கும் ஏற்கனவே 12 வீடியோ பண்ணியிருந்தோம் பொது பலன்கள். இப்போ வந்து ஆண் பெண்ணுக்கு தனித்தனியாக பிரித்து ஏன் குறை சொல்கிறாங்கன்னு பண்ணுறோம். அடுத்த வீடியோக்கள் என்ன பண்ண போகிறேன்னா, ஒவ்வொரு ராசியிலையும் குழந்தைகளுக்கான பொது பலன் என்ன. நிறைய பெற்றோர்கள் பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு தடுமாறுறீங்க. அந்த பிள்ளைக்கு என்ன குணம் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா வளர்க்குறது ரொம்ப ஈஸி பாருங்க. அதனால குழந்தைகள் எப்படி இருப்பார்கள் அப்படிங்கிற வீடியோக்கள் நான் வெளியாக்க போகிறேன். பெற்றோர்கள் விழிப்புணர்வுக்காக நான் வந்து வெளியாக்க போகிறேன். எல்லாருமே பார்த்து அதை பயனடைங்க. வாய்ப்பு இருந்ததுன்னா மார்ச் 1லேருந்து மார்ச் 8 வரைக்கும் 2024 ஆன்லைன் மூலமாக கர்மா கிளென்சிங் பயிற்சி நடக்குது. கலந்துக்கிட்டு பயன்பெறுங்க. தினசரி 1 மணி நேரம். நவம்பர் 2லேருந்து நவம்பர் 7 வரைக்கும் நேரடியாக கந்தசஷ்டி 6 நாள் உண்ணாவிரதம் இலவச பயிற்சி வந்து கலந்துக்கங்க. இது 2024 வந்து கலந்துக்கிட்டு நல்லபடியாக இருங்க. டிசம்பர் 31 குணமாக்கம் கலை பயிற்சி நடக்குது. வந்து நேரடியாக நடந்துக்கங்க. உடல்நிலை யாருக்கெல்லாம் சுகம் இல்லையோ, யாருக்கெல்லாம் வியாதி இருக்கோ அத்தனையுமே குணமாக்க முடியும். எளிமையான இயல்பான முறைகளை பயன்படுத்தி ரொம்ப சிம்பிளாக குணமாகலாம். அதை சொல்லித்தரக்கூடிய பயிற்சி வகுப்பு டிசம்பர் 31ஆம் தேதி புத்தாண்டு கொண்டாட்டத்தோடு நடக்க இருக்குது. வந்து கலந்துக்கங்க. நிறைய நன்மைகள் நடக்கட்டும். டிசம்பர் 29ஆம் தேதி குபேர யோகம் பயிற்சி ஏற்கனவே 4 நாள் 5 நாள் கலந்து கொண்ட நபர்களுக்கான பயிற்சி நடக்குது. டிசம்பர் 29 அது இலவச பயிற்சி. காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் பயிற்சி வந்து கலந்துக்கங்க. இது ஏற்கனவே வந்தவங்க மட்டும்தான் வர முடியும். புதிய நபருக்கு அனுமதி கிடையாது. இந்த வீடியோவை பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்க, மார்க்கு கொடுங்க. ஆண்கள், கன்னிராசி ஆண்கள் எத்தனை சதவீதம் பொருந்தி போகுது அப்படின்னு கமெண்ட் கொடுங்க. கமெண்ட் தான் உங்களுக்கும் எனக்குமான கம்யூனிகேஷன், செய்தி தொடர்பு. நீங்கள் வீடியோவை முழுவதுமாக பார்த்துட்டீங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரமே நீங்கள் கொடுக்குற கமெண்ட் தான். இன்றைக்கி சாயந்தரம் பெண்கள் பற்றி வீடியோ, கன்னிராசி பெண்களை பற்றின வீடியோ வெளியாக்குறேன். நீங்கள் அதை பாருங்கள். பார்த்து.